அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அனைத்திற்கும் தகுதி ஆகாது எப்போதும். தகுதியை எதிர்பார்த்து யாரிடமும் பழகாதே. தகுதியை எதிர்பார்த்து யாரிடமும் பழகாதே. அனைத்திற்கும் தகுதி ஆகாது எப்போதும். அடிமட்டம் இருப்பவரும் ஆபத்துக்கு உதவிடுவார். அடிமட்டம் இருப்பவரும் ஆபத்துக்கு உதவிடுவார். அவருக்கும் கூட அன்பு நெஞ்சம் இருந்திருக்கலாம். அடிமட்டம் இருப்பவரும் ஆபத்துக்கு உதவிடுவார். அவருக்கும் கூட அன்பு நெஞ்சம் இருந்திடலாம். படிக்காத பாமரனாய் பாரினில் அவர் வாழ்ந்தாலும், படிக்காத பாமரனாய் பாரினில் அவர் வாழ்ந்தாலும் இடுக்கண் வந்து விட்டால் எழுந்து நின்று குரல் கொடுப்பார். படிக்காத பாமரனாய் பாரினில் அவர் வாழ்ந்தாலும் இடுக்கண் வந்து விட்டால் எழுந்து நின்று குரல் கொடுப்பார். துடுக்குத்தனம் இல்லாமல் இருந்தாலும் இருந்திடலாம். துடுக்குத்தனம் இல்லாமல் இருந்தாலும் இருந்திடலாம். இக்கட்டில் காப்பாற்ற என்றுமே தயங்க மாட்டார். துடுக்குத்தனம் இல்லாமல் இருந்தாலும் இருந்திடலாம். இக்கட்டில் காப்பாற்ற என்றுமே தயங்க மாட்டார். தகுதிகள் அத்தனையும் தனி ஒருவருக்கு இருந்து விட்டால், தகுதிகள் அத்தனையும் தனி ஒருவருக்கு இருந்து விட்டால் தன்னிலையில் உயர்ந்திருப்பார் தரணியில் என்றென்றும். தகுதிகள் அத்தனையும் தனி ஒருவருக்கு இருந்து விட்டால் தன்னிலையில் உயர்ந்திருப்பார் தரணியில் என்றென்றும். ஒரு சில தகுதிகள் குறைந்து அவர் இருந்தாலும், ஒரு சில தகுதிகள் குறைந்து அவர் இருந்தாலும் ஒவ்வொரு தகுதியாக படிப்படியாய் பெற்றிடுவார். அப்படிப்பட்டவர்கள் எப்போதும் நல்லவர்தான். அப்படிப்பட்டவர்கள் எப்போதும் நல்லவர்தான். அப்பாவியாக இருந்தாலும் தப்பாமல் உதவிடுவார். அப்படிப்பட்டவர்கள் எப்போதும் நல்லவர்தான். அப்பாவியாக இருந்தாலும் தப்பாமல் உதவிடுவார். அன்புடன் அரவணைத்து நட்புக்கு பெருமை சேர்ப்பார். அன்புடன் அரவணைத்து நட்புக்கு பெருமை சேர்ப்பார். இன்புற்று எப்போதும் நண்பருடன் மகிழ்ந்திருப்பார். அன்புடன் அரவணைத்து நட்புக்கு பெருமை சேர்ப்பார். இன்புற்று எப்போதும் நண்பருடன் மகிழ்ந்திருப்பார். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.